ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா நான் விரும்பியவரை என்னை அழைத்து பேச சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் இன்னும் ஒரு நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசுவார். இந்த சக்கரத்தை பார்த்து universe just now call me என்று சொல்லிவிட்டு, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு அவருடைய செல் நம்பரை சொல்லிக்கொண்டே இரு. இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இரு. ஒரு நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னிடம் பேசுவார். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறதோ, அது நிச்சயமாக நடந்தே விடும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் மனமிட்டு பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு எதனை செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கும். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.